ஐஸ்வரேஸ்வரரை நம்ம எப்படி வழிபட்டா நமக்கு லக்ஷ்மி தேவிக்கும் குபேரருக்கும் கிடைத்த செல்வம் போலவே நமக்கும் கிடைக்கும்.
ஐஸ்வர்யேஸ்வரர், ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய ஈஸ்வரர் ப்ளஸ் சொர்ணாகர்ஷணர், இந்த ரெண்டு பேருக்குமே உரிய அற்புதமான ஒரு முறைகளை பற்றி நான் சொன்னேன். நீங்கள் உட்காந்து நீங்கள் உட்காந்து நீங்கள் போய் நின்னீங்கன்னா அந்த இடத்தோட சேர்த்துக்க வேண்டாம். சுவாமியினுடைய எட்ஜு, அதாவது விளக்கு வச்சுருப்பீங்களா, அந்த எட்ஜுக்குள்ளே ஈசான்ய மூலை இல்லைன்னா கண்டு தாம்பாளத்தில் பச்சை அரிசி அப்படி இல்லை நெல் அதை போட்டுண்டு அதற்கு மேலே மண் பானை, நீங்கள் மண் பானை கிடச்சாலும் சரி, இல்லைன்னா உங்கள் வீட்டில் வந்து செம்பு, அதில் வந்து காப்பரில் வந்து சொம்பு, சொர்ணத்தை ஆக்கர்ஷணை பண்ணக்கூடிய. ஏன்னா பரமேஸ்வரருக்கு வந்து எந்த ஒரு நிசஞ்சலமான ஒருத்தர், அதாவது அவர் அவரே ஐஸ்வர்ய ரூபம் அப்படின்னு சொல்லுவாள். அவருக்கு எதுவுமே வந்து எல்லாமே அவருக்குள்ளே இருக்குது. அதனால் எதுவுமே.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் மகேஷ் ஐயர் சாரை தான் சந்திக்க வந்திருக்கேன். அவர்கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி தான் கேட்க வந்திருக்கேன். என்ன கொஸ்டின் அப்படின்னா, அதாவது இப்போ ஐஸ்வர்யேஸ்வரர் அப்படின்றத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பகவான் ஐஸ்வர்யேஸ்வரர் லக்ஷ்மி தேவிக்கும் குபேரருக்கும் செல்வத்தை வாரி வழங்கியதே இந்த ஐஸ்வர்யேஸ்வரர் தான். அவரை பற்றின முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பூஜை முறைகளை நாம் எப்படி பின்பற்றலாம் அப்படிங்கிற கொஸ்டினோட தான் வந்திருக்கேன். வாங்க சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய கேள்வி, ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்றவர் மகாலட்சுமிக்கும் குபேரருக்கும் நிதிகளை வழங்கினார், அதாவது பணத்தை வழங்கினார் அப்படின்றத நம்ம புராணத்துல கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த ஐஸ்வரேஸ்வரரை நம்ம எப்படி வழிபட்டா நமக்கு லக்ஷ்மி தேவிக்கும் குபேரருக்கும் கிடைத்த செல்வம் போலவே நமக்கும் கிடைக்கும்? அந்த கொஸ்டின் தான் சார் இன்னைக்கு.
அவருக்கு ஏதாவது கோயில் இருக்கான்னு
ஐஸ்வரேஸ்வரருக்கா சார்? அப்படி ஒன்றும் தனிப்பட்ட கோயில் இருக்க மாதிரி தெரியல.
அதை பற்றி புராணங்கள் படிக்கணும். படிச்சிருந்தால் நமக்கு அது ஒரு விஷயங்கள் இருக்குது. சொர்ணாகர்ஷண பைரவர், நீங்கள் உங்களுக்கு தெரியும். சொர்ண ஆகர்ஷண பைரவர்னு சொல்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு வழிபாட்டு முறைகள் இருக்குது. ஸோ ஐஸ்வரேஸ்வரரும் சொர்ணாகர்ஷண பைரவரும் ரெண்டனுடைய தத்துவம் ஒன்றாக இருக்கிற மாதிரி என் மனசுக்கு படுறது. ஏன்னா சொர்ணத்தை ஆகர்ஷண பண்ணக்கூடிய, ஏன்னா பரமேஸ்வரருக்கு வந்து எந்த ஒரு நிசஞ்சலமான ஒருத்தர், அதாவது அவர் அவரே ஐஸ்வர்ய ரூபம் அப்படின்னு சொல்லுவாள். அவருக்கு எதுவுமே வந்து எல்லாமே அவருக்குள்ளே இருக்குது. அதனால் எதுவுமே அவருக்கு பெருசாக இல்லை. அதனால் அவரை பிரார்த்தனை பண்ணாலே போதும். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய ஈஸ்வரர் அவராகட்டும், இல்லை சொர்ணாகர்ஷண பைரவர் அவராகட்டும், அவருக்கு ஒரு அற்புதமான வழிபாட்டு முறைகளை நீங்கள் சொன்ன மாதிரி லக்ஷ்மியும் குபேரரும் பெற்ற செல்வம் எங்களுக்கும் எங்கள் வீட்லேயும் வரணும் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு வழிபாட்டு முறைகளை சொல்லுங்க சார் அப்படிங்கிறதுக்கு நான் ரொம்ப அற்புதமான ஒரு வழிபாட்டு முறைகளை சொல்கிறேன். ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க.
அந்த தாம்பாளத்தில் பச்சை அரிசி அப்படி இல்லை நெல் அதை போட்டுண்டு அதற்கு மேலே மண் பானை, நீங்கள் மண் பானை கிடச்சாலும் சரி, இல்லைன்னா உங்கள் வீட்டில் வந்து செம்பு, அதில் வந்து காப்பரில் வந்து சொம்பு இருந்தாலும் சரி, அல்லது பார்த்திங்கன்னா வெள்ளியில் இருந்தாலும் சரி, இல்லை சொர்ணத்தில் எது உங்கள் வீட்டில் வசதிக்கு இருக்கோ அதை வச்சுண்டு, அதே மாதிரி சில்வர் அது வந்து வேண்டாம், எவர் சில்வர் வந்து வேண்டாம், இதை வச்சுண்டு அதுக்கப்புறம் பித்தளை சொம்பு இருந்தாலும் சரி, நல்ல காசு முழுக்க சில்லற காசை அதில் குமிச்சு வச்சுண்டு அதை நம்ம என்ன பண்ணணும்னா, சுவாமியினுடைய பூஜை அறை இருந்ததுன்னா கன்னி மூலை அப்படின்னா ஈசான்ய மூலை, கன்னி மூலை இல்லைன்னா ஈசான்ய மூலை. உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த ரூமுடைய அளவு இல்லை, அந்த சுவாமி வச்சிருக்கக்கூடிய அந்த இடத்துல நீங்கள் உட்காந்து நீங்கள் உட்காந்து நீங்கள் போய் நின்னீங்கன்னா அந்த இடத்தோட சேர்த்துக்க வேண்டாம். சுவாமியினுடைய எட்ஜு, அதாவது விளக்கு வச்சுருப்பீங்களா, அந்த எட்ஜுக்குள்ளே ஈசான்ய மூலை இல்லைன்னா கன்னி மூலை. ஏன்னா இந்த சைஸ் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒன்று கன்னி மூலை இல்லைன்னா ஈசான்ய மூலையில் அந்த இதை வச்சுட்டு டெய்லி வந்து ரெண்டு புஷ்பத்தை போட்டு பூஜை பண்ணி ஒரு தீபாராதனை காமிச்சு ஒரு தூபத்தை ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணால் ரொம்பவுமே விசேஷம். இதை தொடர்ந்து பண்ணி பதினாலு நாளைக்கு ஒரு முறை அந்த நெல்லும் அரிசியை மட்டும் மாற்றிண்டாலே உங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியங்கள் கூடி வரும். வீட்டில் செல்வ செழிப்பு சேர்ந்து வரக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நீங்கள் <clears throat> Kodungallur Bhagavathi, அதே மாதிரி மற்ற பகவதி அம்பல் கோயிலுக்கெல்லாம், மாங்கோட்டு பகவதி, இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிருந்தேன்னா அம்பாள் இருப்பாள், இந்த சைடில் ஒரு சிவலிங்கம் இருக்கும். இங்கேருந்து அம்பாளுக்கு பூஜை பண்ணி சைடில் ரெண்டு போடுவாங்க. ஆனால் நீங்கள் சிவலிங்கத்தை பார்க்க முடியாது. இந்த பக்கம் வந்து எட்டி பார்த்தா சிவலிங்கம் தெரியும். அந்த மாதிரி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதே போன்று தான் நீங்கள் பூஜை அறையில் சுவாமிகிட்டெல்லாம் பூஜை பண்ணுவீங்க, ஆனால் ரெண்டு புஷ்பம் அங்கே போட்டு வழிபாடு பண்ணேன்னா ஆக்கர்ஷணம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி நமக்கு இருந்துருக்கு. அது உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இது நீங்கள் செய்து பாருங்கள், ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும்.
சார் ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இதில் இன்னொரு சிறு சந்தேகம் சார். நித்தியப்படி நெய்வேத்தியம் ஏதாவது வைக்கணும் அப்படின்னா இந்த
சுவாமிக்கு வச்சுற நைவேத்தியத்தை அழகாக அதுக்கு நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இதுக்குன்னு தனிப்பட்ட முறையிலன்னு இல்லை, சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அதுக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணிட்டாலே போதுமானதாகவும் இருக்கும்.
இதுக்கு விரத முறைகள் ஏதாவது இருக்கா சார்?
விரதம்னு சொல்லிட்டேன்னா அது தனி மகாலட்சுமிக்கு விரதம், மகாலட்சுமி வழிபாட்டுக்கு விரதம். இது அப்படி இல்லை, தினந்தோறும் சரி வர நம்ம பூஜை பண்ணுறதே ஒரு பெரிய விரதம். ஏன்னா நிறையா பேர் எங்கிட்ட நேரில் வந்தோ இல்லை ஜாதகம் பார்க்கும்போதோ சொல்லும்போது, சார் நான் ஃபார்ட்டி டேஸ் கடைப்பிடித்தேன், எயிட் டேஸ் என்னால் கடைப்பிடிக்க முடியல, நான் ஊருக்கு போயிட்டேன், கல்யாணத்துக்கு போயிட்டேன், ரிசப்ஷனுக்கு போயிட்டேன், இப்படி சொல்கிறவா நிறையா பேர் இருக்கா. முதல்ல அந்த பூஜையை எடுத்துகிட்டு சரி வர ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் பண்ணாலே அது பெரிய விரதமாக தான் அமையும்.
இப்போ செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு செல்வந்தர் அப்படின்னு சொல்லலாம் நம்ம சொர்ண ஆகர்ஷண பைரவர் இல்லை ஐஸ்வரேஸ்வரர் யாராக இருந்தாலும். இப்போது நிதிகள் நமக்கு வேணும், அதாவது பணம் நமக்கு தட்டுப்பாடாக இருக்குது, பணம் வந்து அதிகமாக நமக்கு தேவைப்படுது அப்படின்னா எந்த கிழமையில் இதை துவங்குவது வந்து சிறப்பு?
பொதுவாகவே வந்து வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கு வந்து ரொம்பவுமே சிறப்புகள் உண்டு. வெள்ளி தொடங்குறது வந்து ரொம்ப நல்லது. ஒரு இல்லைன்னா வியாழக்கிழமை, வியாழன் அல்லது வெள்ளி, இந்த ரெண்டு கிழமையும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கிழமையாக இருந்துட்டுருக்கு. நாலுன்னு சொல்லுவாங்க, கிழமைன்னு சொல்லலாம். அந்த வியாழன் வெள்ளி ரொம்பவுமே இந்த மாதிரி காரியங்களை ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும்.
இப்போ இந்த சொர்ண ஆகாஷ்ண பைரவருக்குன்னே தனி கோவில்கள் ஆலயம் இருக்குது. ஐஸ்வரேஸ்வரருக்கு நான் கேள்விப்பட்டதில்லை. பட் சொர்ண ஆகாஷ்ண பைரவர் வந்து நமக்கு தெரியும் இல்லையா, ஆலயங்கள் இருக்குது. இந்த ஆலயத்திற்கு வந்து நம்ம சிறப்பான பொருட்கள் வாங்கி கொண்டு போய் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கடன் சுமை வந்து குறையும் அப்படின்னா என்ன பொருளை சார் தானமாக கொடுக்கணும்?
வெத்தலை மாலை, வடை மாலை சாத்துறது, அதே மாதிரி பார்த்துட்டுனா காசு மாலை, வெற்றிவேர் மாலை, இதெல்லாம் சாத்துறது ரொம்பவுமே விசேஷமாக இருந்துட்டு இருக்கும். நெய் தீபம், தேங்காயில் நெய் தீபம் ஏற்றுறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை நைவேத்தியம் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். இதெல்லாம் சொர்ணாகர்ஷண பைரவருக்கு ரொம்பவுமே விசேஷம். இதெல்லாம் நீங்கள் நைவேத்தியம் பண்ணுறது, பூஜை பண்ணுறதுக்கு, அந்த கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்பவுமே சிறப்பு. சில பேர் நெத்தி பட்டை கொடுப்பா, சில பேர் பார்த்துட்டோம்னா அந்த சுவாமிக்கு தேவையான கிரீடங்கள் வாங்கி கொடுப்பா. தன்னுடைய சக்திக்கு எது முடியறதோ அதை வாங்கி கொடுக்கறது, கோயிலுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். இன்றைக்கி ஐஸ்வர்ய ஈஸ்வரர், ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய ஈஸ்வரர் ப்ளஸ் சொர்ணாகர்ஷணர், இந்த ரெண்டு பேருக்குமே உரிய அற்புதமான ஒரு முறைகளை பற்றி நான் சொன்னேன். இந்த முறைகளை புரிஞ்சுது, எனக்கு புரிஞ்சுடுத்து சார் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சௌகரியம். இல்லைன்னா இன்னொரு தடவை இதை திருப்பி போட்டு பாருங்கோ. நான் சொன்னது உங்களுக்கு ரொம்பவுமே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறைகள். இதை நீங்களே வந்து இன்னொரு நாலு பேருக்கு, எங்கள் வீட்டில் வந்து நல்ல சௌகரியமாச்சு, நாலு பேருக்கு நல்லா இருக்கும், நீ இதை பண்ணிப்பாரு அப்படின்னு பிறருக்கு ரெஃபர் பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட பூஜையை தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நீங்கள் வீட்டில் இதை ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறது. உதாரணமாக உங்கள் வீட்டில் ஒரு பீரோ இருந்தது அப்படின்னு சொன்னால், உங்கள் வீட்டில் ஒரு லாக்கர் இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக கன்னி மூலையில் தான் வச்சுருப்பேன். அப்படி இல்லைன்னா ஈசான்ய மூலையில் கண்டிப்பாக வச்சுருப்பேன். இந்த ரெண்டு இடத்துல தான் நீங்கள் உங்களுடைய லாக்கர் வைப்பீங்க. அப்போ லாக்கர் வச்சு அதில் பூஜை பண்ணக்கூடிய அதே முறையை சிம்பிளிஃபையாக பண்ணி அது சுவாமியினுடைய சன்னிதானத்தில் பண்ணும்போது இன்னும் ஒரு பெரிய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இது ரொம்பவுமே பயனுள்ள ஒரு அற்புதமான விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். பயன்படுத்தி பாருங்கள், மாற்றம்.
ஐஸ்வரேஸ்வரரும் ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவரும் பற்றி நிறைய தகவல்கள் இன்னைக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப பயனுள்ள தகவலாக இருந்தது. ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது நம்ம என்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதையும் சொன்னீங்க. எப்படி லக்ஷ்மிக்கும் குபேரருக்கும் செல்வங்கள் கிடைத்ததோ அதே மாதிரி நிச்சயமாக பொதுமக்களுக்கும் அந்த செல்வம் சேரணும்னு நீங்கள் கொடுத்த பதிவு வந்து ரொம்ப அருமையான பதிவாக இருந்தது சார். நன்றி.